உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள் இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம் இந்த கிரக யுத்தத்திலேருந்து உலக நாடுகளில் இருந்து நிறைய கேள்விகள் நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்டவண்ணம் இருந்தார்கள் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம் அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்போது சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவான் வக்ரம் வக்ரம்னா என்ன சார் மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம் அதனால் நமக்கு என்னது நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும் வக்ரம் என்றால் என்ன சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன பூமியும் சேர்த்து பூமியும் ஒரு கோல் தான் பூமியை சுற்றுவதைப் போல் சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும் ப்ளூட்டோ நெப் நெப்டோ எல்லாமே யாரை சுற்றி வராங்க சூரியனை சுற்றி வருகிறார்கள் எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும் சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க சூரியனை நெருங்கி போகும்போது செயல் இழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள் உதாரணம் சொல்லணும்னா ஒரு வெயில் காலம் வெயில் வாட்டி வதைக்குது அப்போ நம்ம எப்படி இருக்கும் வேர்த்து விறுவிறுத்து போயிடும் தாகமாக எடுக்கும் எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் தாகம் அடங்காது அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது சாப்பிட முடியாது பசிக்காது அதுபோல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது ஆகிடும் அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போகுது ரொம்ப டிஸ்டன்ஸை ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது திடீர்னு பொழுதுல ரொம்ப இருட்டிட்டு இருந்தால் அப்படியே இருக்கும் வெளிச்சம் தேவைன்னா லைட்டு போட்டுப்போம் அதே போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும் குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள் இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும் எதுவுமே சொல்ல முடியாது அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும் வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும் காத்திருங்கள் நேயர்களே அப்போ யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமே ஆனால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது ரெண்டு விதமாக நடக்குது ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது ஒரு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம் ஸோ இந்த சனி பகவான் வக்ரப் பஞ்சாங்கத்தின் பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாதம் தமிழுக்கு ஆணி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை ஸோ ஜூன் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் திருக்கணிதம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம் அவ்வளோதான் ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஆ மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் சரி இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தொழில் சிறப்பாக நடக்கல வருமானம் நின்று போச்சு வருமானம் ஏற்படவே இல்லை அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும் ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம் ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம் ஜாபு நல்லா இருந்திருக்கலாம் ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழக்கி இருந்திருப்பாங்க அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும் இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும் திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும் ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள் அதே போல் திருமணம் வருமானம் பணம் வந்து எங்கேயா போய்ட்டு லாக் ஆகிடுறது போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம் திடீர் மாற்றங்கள் இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள் தனுசு ராசி நேயர்களே தனுசு ராசியை பொறுத்தவரையில் இந்த சனி பக்ரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ தான் சொன்னோம் சனி பகவானை பொறுத்தவர்களும் அஸ்தங்கமான உடம்பு பரவாயில்ல பக்ரம் அடையும் போது நிறைய சுப பலன்களை அவர் கொடுப்பார் தனுசு ராசிக்கு இப்போ சனி பகவான் இருக்கும் இடம் அவ்வளவு சிறப்பு இல்ல மூணாம் இடத்துல நிற்கிறார் மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கின்ற காரணத்தினாலே என்னென்னா நிறைய முயற்சிகள் அங்கே தோற்று போகும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ எப்படி இருக்குனாக்கா அவங்க வந்து நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க அது வேலை வாய்ப்புகளா இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் அல்லது கடனை அடைக்கிறதுக்கு உடம்பை காப்பாற்றிக்கிறதுக்கு இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சு வழிபாடு செய்வதற்கு ஏதோ ஒரு விஷயம் அப்போ அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தனுசு ராசி என்பது எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டு கொண்டே போகும் தள்ளி போயிட்டே இருக்கும் அந்த முயற்சிகள் வந்து வெற்றி பெறாது இந்த மாதிரி அமைஞ்சு போயிடும் அப்போ இந்த கால சூழ்நிலையில் தனுசு ராசி என்பர்களே சனி பகவானுடைய வக்ரம் நிகழ்கிறது யாருக்கெல்லாம் தனுசு ராசி என்பர்களில் தனுசு ராசியில் யாருக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம் நிச்சயமாக விவசாயிகளுக்கு விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு தோப்புத் தொரவு வச்சுருக்கக்கூடியவங்க இவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ரொம்ப அற்புதமான முறையில் அமைய போகுது இரண்டாம் பாவத்தை நோக்கிய பயணம் ரெண்டாம் பாவத்துக்கு ஒரு வரப்போகிறது கிடையாது அங்கேயே கும்பராசிக்குள்ளே தான் அவர் சுத்த இருந்தாலுமே கூட தனுசு ராசி என்பவர்களே பணயோகம் தனயோகம் வரக்கூடிய நேரமாக இது அமைகிறது வராத பணங்காசுகள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறாங்களே அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இருந்தாலுமே கூட அந்த நியாயம் தர்மம் ஒரு குருவுடைய வீடு இல்லையா சி அவங்க ரொம்ப டேலண்ட்டாக இருப்பாங்க சுயநலமாக இருப்பாங்க ரொம்ப கௌரவமாக இருப்பாங்க வார்த்தை பொறுக்க மாட்டாங்க தவறாக பேசினா விட மாட்டாங்க இப்படி கொஞ்சம் கௌரவமாக இருந்தாலுமே கூட இறக்க குணமுடையவங்களாக இருப்பாங்க ஏதேனும் ஒரு ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டோ இல்லை பாவம் புண்ணியம் பார்த்தோ பலவிதமான சிக்கலில் போய் இந்த தனுசு ராசி அன்பர்கள் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க நான் உதவி பண்ணலான்னு போனசாமி அவங்களுக்கு உதவி செய்ய போய்ட்டு நான் மாட்டிக்கிட்டேன் இதெல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது அதே போல் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய இன்வெஸ்ட் செஞ்சு பிஸ்னஸ் ஏதாவது அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க சரி அதுலேயும் பலவிதமான சட்ட சிக்கல்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் காரிய தடைகள் எதிரிகளுடைய தொல்லைகள் மெயினாக எதிரிகள் கூடவே இருப்பாங்க வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க கறந்துக்கிட்டே இருப்பாங்க பட் வந்து நன்மையை செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை என்று தான் அர்த்தம் அப்போ அதுவும் ஒரு பிரச்சனை அப்போ இந்த மாதிரி கடுமையான சூழ்நிலை மனது கஷ்டம் மனசில் பயம் தேவையில்லாத மன பயங்கள் மனசு எதுக்கு பயப்படனே தெரியாமல் இருக்கிறது அல்லது நல்லா நடந்துக்கிட்டு இருந்த தொழில் நல்லபடியாக இருந்த பிஸ்னஸ்ஸு டல்லாகிறது வழிபாடுகள் குறைவு மீனா இடதோஷங்கள் அல்லது கால காலதோஷங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க தனுசு ராசி என்பர்கள் எனக்கு வந்து பையனுக்கு கல்யாணம் ஆகணும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் ஏன்னா இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையில் நிறைய திருமண தடைகள் நாமளே பார்க்குறோம் பொண்ணுக்கேவும் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு நாற்பது வயசு வரலுமே கூட பொம்பளை பசங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கு இதில் தனுசு ராசியில் நாற்பது வயசு கூட அது பசங்களுக்கு ஆனால் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்போ அந்த மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும் ஏன்னா என்ன சொன்னேன் சனி பகவான் அஸ்தங்கம் ஆயிட்டாருன்னா ஜீரோ ஆயிடுவார் பட் வக்ரமாகின்ற பொழுது தான் சூழும் பட் அவருடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து குறையாது அப்போ அந்த கிரகத்துக்கு என்ன மாதிரியான தன்மைகள் உண்டோ அந்த தன்மைகள் எல்லாம் இங்கே ராசியில் பிரதிபலிக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசராசி அன்பர்களை இந்த சனி பகவானுடைய காலத்தில் திருமண யோகங்கள் கைகூடும் திருமணத்திற்கு நல்ல வாய்ப்புகள் அமையும் அதே போல் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணங்கள் ரெண்டாவது திருமணம் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறது செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமா வயோதிக திருமணம் ஐம்பத்தி நாலு வயசில் அறுபது வயசில் இது ஏன்னா துணை தேவைப்படுது வேறு வழி இல்லை அதே போல் குழந்தை பாக்கியங்கள் சி இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண யோகங்கள் எல்லாம் கை காதல் திருமணங்கள் அதே பையன் நமக்கு கிடைப்பானா அந்த பொண்ணு நமக்கு கிடைக்குமா சி எந்த மாதிரியான காதல் திருமணங்கள் இவை எல்லாமே கூட நல்ல ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேர்கிறேன் குறிப்பாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஏன்னா தனுசு ராசிக்கு இருக்கக்கூடியது கடன் பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட வம்பு வழக்குகள் சரி தனுசு ராசி நேரிலே ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் இந்த சனி உடைய வக்ரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் சொல்லியிருக்கோம் அப்போ அடுத்த சொல்லக்கூடிய டாபிக் வந்து ஸ்பெசிஃபிக்காக தனுசு ராசிக்கான சனி வக்ர பலன்களாக அமைகிறது அப்படி பார்க்கின்ற பொழுது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக தனுசு ராசியங்களில் கடன் சுமைகள் குறையும் வருமானங்கள் அதிகரிக்கும் அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் ஒரு பேர் கட்டு போயிடுமோன்ற பயம் நேம் எங்காவது ஸ்பாயில் ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்குமே ஆனால் அந்த விஷயம்லாம் கூட நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ தனுசு ராசி என்பதுலேயே உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கொண்டு உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பசங்க படிக்கணுமா அல்லது கல்வியில் சிறந்து விளங்கணுமா இல்லை உங்கள் தொழில் அமைப்புகளா உங்களுக்கு எது நடக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அது நமக்கு நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிஞ்சு இந்த சனி வகர காலங்களில் அதுக்குரிய பரிகாரங்கள் பிராய்சித்தங்கள் வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் சுபா பலன்களை அழகாக அப்படியே கேட்குமாறு வெட்டி வீட்டுக்கு நீங்க எடுத்துட்டு போகலாம் அப்போது இந்த சனி வக்ர காலம் நன்மை தரக்கூடிய காலம் புரியுதுங்களா உடைய இந்த வக்ரகாலம் நன்மை தரக்கூடிய காலம் பல நல்லது நடக்கக்கூடிய காலம் நீண்ட கால பிரச்சனைகளுக்கெல்லாம் நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலம் ஒருத்தரை பணங்காசு ரொம்ப நாள் ஆகுது ஒரு இடத்துல ஒரு கொஞ்சம் இன்ட்ரஸ்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க அதுக்கப்புறம் ஒன்றுமே கொடுக்க முடியல அவங்களால அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்போ கொடுத்த பணம் திரும்புமா ஒரு நாற்பது லட்ச ரூபா இருக்குது சாமி இல்லைங்கிறாங்க முடியாதுங்கிறாங்க கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ஏமாத்துறாங்க அல்லது ஒரு நாலு கோடி ரூபா சாமி எட்டு கோடி ரூபா பத்து கோடி ரூபா அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும் அதற்கான வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் வழிவகைகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே அதே போல் தொழில் அமைப்புகள் தொழிலில் ஒரே பிரச்சனையாக இருக்குது சாமி நல்லா போயிட்டு இருந்தது கடை ஒரு மெடிக்கல் ஷாப்பாக இருக்கலாம் சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம் இடதோஷமாக இருக்கும் உள்நாடுகள் வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க தொழில் நட செய்யக்கூடியவங்க கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அப்போ வெளிநாடுகள்லேயும் தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ அந்த தொழிலில் ஏதேனும் தொழில் தடைகள் தொழில் வந்து கொஞ்சம் மந்தமாக போகுது அல்லது பிஸ்னஸ் ஓரளவுக்கு இல்லை நஷ்டத்தில் போகுது இல்லை தொழில் சூப்பராக இருக்கு சாமி பட் வந்து வருமானம் சிறப்பானதா இல்லை ஆர்டர்ஸ் சிறப்பானதா இல்லை அந்த மாதிரியான இதெல்லாம் கர்ம தோஷங்களை அடிப்படையாக கொண்டது தனுசு ராசி நேர்களே இப்போ தான் சனி பகவான் பொறுத்தவரையில் வக்ரகதி அடைகின்ற பொழுது இரண்டாம் பாவத்தை நோக்கிய பையன ரெண்டாம் பாவம் அங்கே வேலை செய்யும் அப்போ தனுசு ராசி நேயர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் உள்நாடோ வெளிநாடோ கடையோ கம்பெனியோ விவசாயமோ சுய தொழிலோ டாக்டராக இருக்கலாம் அட்வொகேட்ஸாக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் ஃபார்மா மெடிக்கல்ஸ் மார்க்கெட்டிங் இன்சூரன்ஸ் ஷேர் மார்க்கெட் கோல்டு பிஸ்னஸ் டெக்ஸ்டைல்ஸு ஸோ எந்த தொழில் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் பில்டராக இருக்கலாம் ஸ்கூல் ஆர் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் ப்ரொஃபஸராக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையிலே நிச்சயமாக தனுசு ராசி அப்படி தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அதே தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மனசுல ஒரு விதமான பயம் இருக்குது தேவையில்லாத மன பயம் மனசு ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயந்துகிட்டே இருக்கு சாமி எதுக்கு பயப்படுதுன்னே தெரியல ஹெல்த் இஷ்யூஸா இருக்கலாம் வீட்ல ஏற்கனவே உடம்பு சரி இருக்கலாம் பசங்க பா பாதிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது பசங்க சொல்ற பெச்சு கேட்காம இருக்கலாம் குடும்ப கௌரவத்துக்கு எதிரானதாக இருக்கலாம் வேறு ஏதேனும் மன கஷ்டங்கள் செய்வினை கோளாறுகள் பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்டது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் வீண் பிள்ளை அவமானங்கள் தலைக்குனிவுகள் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் இன்னும் நிறைய நிறைய சிரமங்கள் அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் தனுசு ராசினியர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரகாலத்தில் அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளாக நல்ல ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் உத்தியோகம் எனக்கு தான் சாமி வேலை போச்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகுது இல்லை ஒரு மாதம் ஆகுது ஸோ ஜாப்லெஸ்ஸாக இருக்கேன் எனக்கு இம்மீடியட்டாக வேலை கிடைக்குமா நான் ஒரு நல்ல ரேங்கில் இருந்தேன் நல்ல பொசிஷனில் இருந்தேன் நல்ல சேலரியில் இருந்தேன் கம்மிட்டடாக இருக்கேன் எனக்கு இம்மிடியட்டாக எனக்கு ஜாப் கிடைக்கணும் ஸோ வேலையை இழந்தவர்களுக்கு தனுசு ராசியை பொறுத்தவர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் புதிய வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே மெயினாக வருமானங்கள் அதிகரிக்கும் பணம் ஏதாவது லாக் ஆகியிருந்ததுனாக்கா வராத பணங்காசுகள் வந்து சேரும் வாழ்க்கையில் இந்த சனி பகவானுடைய பக்ரத்தால் தனுசு ராசி அன்பர்களே வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் மெயினாக இடதோஷங்கள் ஏதேனும் இருக்குது ஒரு வீடு கட்டலாம் ஆரம்பிச்சிருக்கலாம் அது பாதிலே நிற்கலாம் இல்லை இடம் வாங்கணும்னு நினச்சி பாதிலே நிற்கலாம் அட்வான்ஸ் பதி பாதியில் நிற்கலாம் ஏதோ ஒரு சட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம் பணம் காசு கொடுத்து மாட்டிக்கலாம் அல்லது ஏன்னா அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாந்துருக்கலாம் அப்போ அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க சாமி எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமோ சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் தொழிலில் ஏதேனும் சங்கடங்கள் தொழிலில் எதேனோ தடைகள் இருக்குமேயானால் தொழில் தடைகள் விலகும் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சின்ன துறையோ பெரிய துறையோ மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இந்த சினிமா துறையை சார்ந்தவங்க இவங்க எல்லாருக்குமே கூட குடும்ப பிரச்சனைகள் விலகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி சிறப்பானதாக இருக்கும் குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் குறிப்பாக வருமானம் அதிகரிக்கும் தனுசு ராசி அன்பர்களே அதே போல் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஆரோக்கிய குறைவுகள் மெயினாக சனியை வந்து என்ன பண்ண ஆயுள் காரகன் தானே அப்போ வந்து ஆயுள் பாவங்கள் அல்லது நோய் நொடிகள் எதுன்னு இருக்குமே ஆனால் எல்லாமே கூட விலகி ஆரோக்கியமான வாழ்க்கை ஆயுள் பாவம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு அப்போ தனுசு ராசி என்பர்களே என்னை பொறுத்த வரையில் இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் நன்மையை ஏற்படுத்துகிறது தனுசுக்கு ஒரு தொண்ணூறு சதவிகிதம் நன்மையை செய்கிறது இதில் உங்களுக்கு என்ன நடக்கணும் எனக்கு வேலை வேணும் எனக்கு பணம் காசு திரும்பணும்னா வீடு கட்டணும் லோன் கிடைக்கணும் கடன் அடையணும் அல்லது இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது மறைமுகமான பிரச்சனை இருக்குது நான் சினிமா துறையில் இருக்கேன் இதெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கேன் அப்போ உங்களுக்கான என்ன பிரச்சனை ஏமாற்றங்கள் என்ன என்ன ஏமாந்தீங்க என்ன எழுந்தீங்க எதை இழந்தீர்கள் எதை நீங்கள் திரும்ப பெறணும்னு நினைக்கிறீங்க ஸோ உங்களுடைய கேள்விகளோடு உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் கொண்டு இந்த சனி வகர காலத்தில் உரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்